CSK play off பத்தி கருத்து தெரிவிச்சிருக்காரு சச்சின் டெண்டுல்கர். அதை பத்தி இந்த வீடியோல பார்க்கலாம். வான்கடே மைதானத்துல நடந்த IPL போட்டியில IPL தொடர்ல அதிக முறை சாம்பியன் பட்டம் வென்ற ரெண்டு அணிகளான மும்பை இந்தியன்ஸ் மற்றும் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணிகள் மோதினாங்க. இந்த போட்டியில மும்பை இந்தியன்ஸ் அணி எளிதா வெற்றி பெற்றுட்டாங்க. இந்த போட்டியில முதல்ல பேட்டிங் செய்த சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி 20 ஓவர்களோட முடிவுல 5 விக்கெட் இழந்து 176 ரன்கள் சேர்த்தாங்க. அந்த அணியில ஜடேஜா, சிவம் துபே அரை சதம் அடிச்சாங்க. அதனை அடுத்து ஆடிய மும்பை இந்தியன்ஸ் அணி 16வது ஓவர்லயே இலக்கை எட்டிட்டாங்க. அந்த அணியோட rohit sharma மற்றும் சூரியகுமார் யாதவ் சிறப்பா விளையாடி அரை சதம் அடிச்சாங்க. rohit sharma இம்பாக்ட் பிளேயரா களமிறங்கி ஆட்டநாயகன் விருதையும் தட்டி சென்றாரு. இது இந்த சீசன்ல சென்னை சூப்பர் கிங்ஸ் அணிக்கு 6வது தோல்வி. இதன் மூலமா CSK play off செல்லும் வாய்ப்பு ரொம்பவே அச்சுறுத்தலுக்கு உள்ளாகி இருக்கு. அதோட புள்ளிப்பட்டியல CSK அணி 10வது இடத்தை பிடிச்சிருக்காங்க. 18வது IPL cricket தொடர் விறுவிறுப்பான கட்டத்தை எட்டியிருக்கக்கூடிய நிலையில அனைத்து அணிகளுமே முதல் 7 ஆட்டங்களை முடிச்சிருக்காங்க. அடுத்த சுற்று ஆட்டத்திலையும் களமிறங்கியிருக்காங்க. பிளே ஆஃப் செல்ல CSKக்கு இனி எத்தனை வெற்றிகள் தேவை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, CSK இப்போ வரைக்கும் 8 போட்டிகள்ல 2 வெற்றிகளை மட்டும்தான் பெற்றிருக்காங்க. சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி நெட் ரன் ரேட் விஷயத்துல அடிபடாம புள்ளிகள் அடிப்படையில பிளே ஆஃப் சுற்றுக்கு முன்னேறணும் அப்படின்னா அடுத்த 6 போட்டிகள்லயும் கட்டாயமா ஜெயிக்கணும். 6 போட்டிகள்லயுமே ஜெயிச்சுட்டாங்க அப்படின்னா நெட் ரன் ரேட் எல்லாம் ஒரு பிரச்சனையாவே இருக்காது. ஒருவேளை சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி அடுத்த 6 போட்டிகள்ல 5 வெற்றிகளை மட்டுமே பெற்றா நெட் ரன் ரேட் ரொம்பவே முக்கியமா தேவைப்படும். அதாவது 6 போட்டியில 5 வெற்றிகளும் மெகா வெற்றிகளா இருக்க வேண்டும். அடுத்த 6 போட்டிகள்ல 4 வெற்றிகளை மட்டுமே பெற்றாலும் கூட பிளே ஆஃப் சுற்றுக்கு முன்னேற முடியாது. IPL 18வது சீசன்ல சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் மற்றும் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணிகள் பிளே ஆஃப்க்கு ரொம்பவே குறைந்த வாய்ப்பையே கொண்டு இருக்காங்க. KKR அணி அடுத்த லீக் போட்டியில குஜராத் டைட்டன்ஸ்க்கு எதிராக தோத்துட்டாங்க அப்படின்னா KKR play off வாய்ப்பும் கிட்டத்தட்ட முடிஞ்சிரும். தற்போது வரைக்கும் குஜராத் டைட்டன்ஸ் மற்றும் டெல்லி கேபிட்டல்ஸ் அணிகளுக்கு பிளே ஆஃப் வாய்ப்பு பிரகாசமா இருக்கு. RCB, Punjab Kings, Lucknow Super Giants, Mumbai Indians ஆகிய 4 அணிகளுக்கு இடையில பலத்த போட்டி நிலவி வந்துட்டு இருக்கு அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில தான் இந்த போட்டி குறித்து பேசியிருக்கக்கூடிய சச்சின் டெண்டுல்கர் என்ன சொல்லிருக்காரு அப்படின்னா, அடுத்து வர 6 போட்டியில தொடர் வெற்றியை பதிவு செய்ய CSK அணியால கண்டிப்பா முடியும். கடந்த போட்டியில RCB அணி இப்படிதான் தொடர் தோல்வியை சந்திச்சு பாயிண்ட்ஸ் டேபிள்ல கடைசி இடத்துல இருந்தாங்க. ஆனா அடுத்த 6 போட்டியில கான்சிக்யூட்டிவ் வெற்றியை பதிவு பண்ணி பிளே ஆஃப் வந்தாங்க RCB. RCBயால முடியும் போது 5 கோப்பையை வச்சிருக்கக்கூடிய CSKவால கம்பேக் கொடுக்க முடியாதா? அதனால கண்டிப்பா கம்பேக் CSK கொடுப்பாங்க அப்படின்ற மாதிரி ரொம்பவே பாசிட்டிவா பேசிருக்காரு சச்சின் டெண்டுல்கர். சச்சினோட இந்த பேச்சு CSK ரசிகர்கள் மனசுல கொஞ்சம் நிம்மதியை வர வச்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். நன்றி, வணக்கம்.